பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் மகிமை உண்டாவதாக. கவிதை: உமது சித்தமே செய்யப்படுவதாக. என் ஆண்டவரே, எனது சித்தமல்ல, உமது சித்தமே செய்யப்படுவதாக. எனது சித்தமல்ல, உமது சித்தமே செய்யப்படுவதாக. உமது அன்பு தேர்ந்தெடுத்த எந்த பாதையாயினும், பாலைவன மணல்களிலோ கடல் ஓரமாயினோ, பாலைவன மணல்களிலோ கடல் ஓரமாயினோ, உமது அன்பு தேர்ந்தெடுத்த எந்த பாதையாயினும் உமது சித்தமே செய்யப்படுவதாக. ஓ, உமது சித்தமே என்னுள் செய்யப்படுவதாக. அறுவடை பணியே எனக்கு உம் சித்தமாயின், அல்லது துன்புற்று அமைதியாயிருக்க மட்டுமாயின், அறுவடை பணியே எனக்கு உம் சித்தமாயின், அல்லது துன்புற்று அமைதியாயிருக்க மட்டுமாயின், உமது சித்தமே செய்யப்படுவதாக. என் பிதாவே, உமது சித்தமே செய்யப்படுவதாக. நீர் ஊற்றும் பாத்திரம் இனிமையாக இருக்கையில் உம்மை புகழ்வேன். கசப்பாக இருந்தாலும் பின்வாங்கேன். நீர் ஊற்றும் பாத்திரம் இனிமையாக இருக்கையில் உம்மை புகழ்வேன். கசப்பாக இருந்தாலும் பின்வாங்கேன். உமது சித்தமே செய்யப்படுவதாக. உமது சித்தமே என்றென்றும் செய்யப்படுவதாக. நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன், எல்லாவற்றையும் உம்மிடமே விட்டுவிடுகிறேன். இந்த யாத்திரை பயணம் குறுகியதாகவோ அல்லது நீண்டதாகவோ இருந்தாலும், இந்த யாத்திரை பயணம் குறுகியதாகவோ அல்லது நீண்டதாகவோ இருந்தாலும் நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன். எல்லாவற்றையும் உம்மிடமே விட்டுவிடுகிறேன். உமது சித்தமே செய்யப்படுவதாக. உமது சித்தமே செய்யப்படுவதாக. ஆமேன்.